ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாளைக்கு நம்ம ஊருக்கு போறோம். உன்னோட மனநிலை எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா
ஸ்கூல் லீவ் போட்டு
நல்லா இருக்கு.
ஜாலியா இருக்கா? ஸ்கூலுக்கு போற, ஈவினிங் ஃப்ளைட்டு. ஆ.
ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், இந்த பயணம் வந்து ரொம்ப திகில் பயணமாக இருந்துச்சு எனக்கு. கிளம்புறதுக்கு முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்லாம் வந்து ஹஸ்பண்டை விட்டுட்டு போகிறோம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு தான் திரும்பி வருவோன்னு ஒரே கவலையாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஏன்ட்டு வீடியோ நடுவில் சொல்கிறேன். ஸோ குக் பண்ணவே செம்ம கடுப்பாக இருந்துச்சா. நம்ம ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா கடைக்கு தான் போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் பேக்கிங்லாம் இருந்துச்சு, அந்த ட்ராலிக்கெலாம் ரேப் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து வேலையை செஞ்சுட்டு இருந்தோம். மணி ரெண்டாயிடுச்சு. இது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஏன் நான் இப்படி உட்காந்து அழுந்துட்டுருக்கேன்னா, ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷம். ஏன்னா எப்பயுமே நம்ம ஊருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்க வீட்டுக்கு தான் போவோம், வேறு வேறு சொல்ல விருப்பப்படலை பேர்லாம். ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நம்மளோட சொந்த வீட்டுக்கு போகிறோங்க. யாருமே நம்மளை வெளியில் போன்னு சொல்ல மாட்டாங்க, எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், நல்லா ஃப்ரீடமாக இருக்கலாம். அதனால அது ஒரு பக்கம் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இன்னும் பர்சனல் நிறைய ரீசன்ஸ்லாம் இருந்துச்சு. அப்புறம் நான் ரெண்டு மூணு விஷயத்த முடிச்சுட்டு போகணுன்னு நினச்சேன். அந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஹஸ்பண்டும் பாப்பாவும் ஆஃபீஸ் அண்ட் ஸ்கூல் போயிட்டாங்க, நான் மட்டும் தான் வீட்டில் இருந்தேன். ஸோ எப்படா டைம் ஆகும் டைம் ஆகும்ன்ட்டு ஹேர் ஸ்ட்ரைட்டனிங்லாம் பண்ணிவிட்டு சும்மா ஃபோன் எடுத்து இப்படி ஓப்பன் பண்ணி ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஃப்ளைட் வந்து கிளாஷ் ஆகிடுச்சு. அதில் வந்து போனவங்க எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க அப்படின்னாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் புக் பண்ணியிருந்த அதே ஃப்ளைட்டு மாதிரி ஒரு ஃப்ளைட்டு தான் எங்களுக்கு. பார்த்திங்கன்னா பன்னெண்டாந்தேதி எட்டு மணிக்கு ஃப்ளைட்டு. ஆனால் அந்த ஃப்ளைட்டு கிளாஷ் ஆன இது பார்த்திங்கன்னா மதியானம் ஒன்றரை மணிக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நான் யூஏஇ டைமில் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு செம்ம பயங்க. அதோட ரகுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன், ஏங்க இந்த மாதிரி நியூஸில் பார்த்தீங்களா பயமாக இருக்குது அப்படின்னோடனே நானும் பார்த்தேன். ஆனால் அவன்கிட்ட சொன்னால் நீ பேனிக் ஆகிடுவேன்ட்டு நான் சொல்லலை, வீடு பார்த்துக்கலாம், பத்திரமா தான் நீங்கள் போவீங்க அப்படின்ட்டாரு. இருந்தாலும் எனக்குள்ளே செம்ம பயம். சரின்னு ஹனுமன் சாலிசா, அப்புறம் கந்த சஷ்டி கவசம், அடி மீது அடி வைத்து சாங் இதெல்லாம் போட்டு மனசை தேத்திட்டு மனசை வந்து தைரியம் ஆக்கிக்கிட்டேன்.
அப்புறம் பாப்பாவும் ரகுவும் வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு கொஞ்சம் பயம் தெளிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பாப்பா வேற ஸ்கூலில் லைட்டாக கீழே விழுந்துட்டா அப்படின்ட்டாங்க. அது வேற எனக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா ஃப்ளைட்டில் போகும்போது அடிபட்டுறக்கூடாது, பிளட் லாஸ் ஆகக்கூடாது, அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால அது வேற பயம். அப்புறம் பாப்பா வந்து பார்த்ததுக்கப்புறம் லைட்டாக தான் கீழே விழுந்து வந்திருந்தா. இத்தனைக்கும் நான் ஸ்கூலுக்கு போகும்போது அவ்வளோ டைம் சொன்னேன், கீழே கீழே விழுந்துடாதம்மா, நம்ம ஊருக்கு போயிடணுமா, இங்கே மாட்டிக்க கூடாதுமா, ரொம்ப நாள் இங்கே இருந்துட்டோம், ஊருக்கு போய் ஒரு மூணு மாதம் நல்லா சில் பண்ணிட்டு வந்தால் தான் மைண்டு ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னோடனே. ஆனால் என் பொண்ணு உழுந்து வாரிட்டு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அஞ்சு மணிக்கு வந்தாங்களா, அதோட கடகடன்னு கிளம்பி ஆறு மணிக்கெலாம் வந்து ஏர்போர்ட் போயிட்டோம், ஷார்ஜா ஏர்போர்ட்டு. லக்கேஜ் வந்து வெயிட் அதிகமாகிடுச்சோ இல்லை ஹேண்ட் லக்கேஜில் பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா இந்த ஃப்ளைட்டு ப்ராப்ளம் ஆனதுனால ஹேண்ட் லக்கேஜ்லாம் அவ்வளோவா செக் பண்ணவே இல்லை. அது மாதிரி நம்மளோட லக்கேஜ் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. கரெக்டாக அறுபது கிலோவுக்கு ஐம்பது கிராமோ என்னமோ கம்மியாக இருந்துச்சு. அதோட கடகடன்னு சரின்ட்டு லான்ச்சில் சாப்பிட்லான்ட்டு ரகு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கார்டு கொடுத்துருந்தாங்க. அதனால் பாப்பாவுக்கும் நாங்கள் சாப்பாடே கொடுக்காம கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். அப்போ நாங்கள் சீக்கிரமாகவே ஃப்ளைட்டு சாரி ஏர்போர்ட்குள்ளே போயிட்டோம். இமிக்ரேஷன் எல்லாமே முடிச்சுட்டு லக்கேஜ் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் லான்ச்சுக்கு போய் கேட்டால் டைட்டானியம் கார்டுக்கு கிடையாது, ஒன்லி விசா, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கார்டெலாம் சொன்னாங்க. அந்த கார்டுக்கு மட்டும் தான் மேம் இருக்குது, எமிரேட்ஸ் என்பிடிக்கெலாம் இல்லவே இல்லை அப்படின்ட்டாங்க, லிங்க் இல்லை அப்படின்ட்டாங்க. நான் வேறு பாப்பாவுக்கு சாப்பாடு வேறு கொடுக்கலையா, எனக்கு அது வேறு ஒரு டென்ஷனு. அப்புறம் கடகடன்னு போனால் கேட் த்ரீக்கு போங்க அப்படி, நம்மளோட இந்த போர்டிங் பாஸ்லேயே இருக்குல்ல கேட் த்ரீ இருக்கும், கேட் த்ரீ ஓப்பனில் இருக்குது, டைம் ஆனால் இருக்குது. ஆனால் கடகடன்னு ஃப்ளைட்டில் எல்லோரும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் போய் கொஞ்ச நேரம் கூட உட்காரல. எப்பயுமே ஏர்போர்ட் போனோன்னா கிட்டத்தட்ட ஒரு one hour half an hour வந்து நாங்கள் உக் அங்கே உட்காந்துருந்துட்டு அப்புறமா தான் ஃப்ளைட்குள்ளே விடுவாங்க. ஆனால் இது வந்து கடகடன்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க. போனால் லக்கேஜ் அந்த செக்இன் பண்ணுவாங்கள்ல, அந்த இடத்துல லக்கேஜ் போடுங்க, ஃப்ளைட்குள்ளே போங்க அப்படின்ட்டாங்க. போ கடகடன்னு போயிட்டோம், எல்லாமே கடகடன்னு நடந்துருச்சு. போய் ஃப்ளைட்டில் உட்காந்தோம். பாப்பா வந்து செம்ம தூக்கம். ஃப்ளைட்டு ஸ்டார்ட் ஆகும்போது பயந்தாங்க கொஞ்சம், ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் நினைவு தெரிஞ்சு அவங்க வராங்க. ஃப்ளைட்டு ஸ்டார்ட் ஆனோடனே கொஞ்சம் பயந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா ஃப்ளைட்டு நகருதா நகருதா அப்படின்னு மட்டும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் உங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன பண்ணாங்கன்னா, ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஒரு பிஸ்லரி வாட்டர் கொடுத்தாங்க. ஃபுட்டு நம்மளுக்கு தான் வருது போலன்ட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ரகு பார்த்திங்கன்னா ஃபுட்டு இதில் எப்பயும் சில ஃப்ளைட்லலாம் ஃபுட்டு கொடுப்பாங்கன்ட்டு அந்த நினப்புலேயே ஃபுட்டு ஆர்டர் பண்ணாமல் விட்டுட்டாங்க. நானும் சரி லான்ச்சு தான் போக முடியலையே, ஏர்போ ஃப்ளைட்டில் கொடுக்குற ஃபுட்டாவது பாப்பாவுக்கு கொடுப்போம் அப்படின்னு நினச்சா அங்கேயும் ஃபுட்டு இல்லைன்ட்டாங்கங்க. நல் அதாவது ரகு புக் பண்ண மறந்துட்டார்.
நல்ல வேளை என்கிட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான் ஊருக்கு வரும்போது கொஞ்சம் காசு வந்து இந்தியன் மணி வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை வந்து சரின்னு ரிட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் பாருங்கள். அறநூறு ரூபா இருந்துச்சு. அப்போ ஒரு மேகி எவ்வளோன்னு கேட்டோம். ஒரு மேகி பார்த்திங்கன்னா முந்நூறு ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. சரின்ட்டு ஆளுக்கு ஒரு மேகி வாங்கிட்டு, ஐயோ இந்த வாட்டி பசி கொடுமையில தான் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அங்கங்கே ஸ்ட்ரகிள், அங்கங்கே பயம் வேறு. ஸோ ஒரு வழியாக சாப்பாடை வச்சு தூங்க வச்சாச்சு பாப்பாவை. அப்புறம் அவங்க ஃப்ளைட்டில் ஒருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா மூச்சு அடைக்க ஆரம்பிச்சிட்டுன்ட்டு அங்கே ஒரு நாலஞ்சு பேர் கூட்டிகிட்டாங்க அந்த கேபின் க்ரூஸ் எல்லாமே. அவங்களே பார்த்துட்டு இருந்தாங்களா. அது வேறு ஒரு லைட்டாக பேனிக்கு, எங்கடா ஃப்ளைட்டை திருப்பிட போகிறாங்க, மறுபடியும் போயிடுவோமோ, இந்தியாவுக்கு போவோமோ, மறுபடியும் வந்த ஊருக்கே போயிடுவோன்னு ஒரு பயம் வேறு. அப்புறம் ஒரு வழியாக அவர் ஏதோ தாக்கு பிடிச்சிட்டு எப்படியோ ஏர்போர்ட் வந்து இறங்கி அவர் ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நிறைய ஸ்ட்ரகிள்ஸுங்க இந்த வாட்டி, ஏன் தான் இப்படின்னு தெரியல. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஃப்ளைட்டு ஷேக் ஆச்சு. அங்கே வர செம பயம், ஐயோ ஏதாவது ஆகிட போதோ அப்படின்ட்டு. ஆனால் நான் இந்த எட்டு வருஷத்தில் இந்த மாதிரி ஃப்ளைட்டில் ஏறினதுக்கு பயந்ததே கிடையாதுங்க. அப்புறம் ஒரு வழியாக நாலரை மணி நேரம் ஃப்ளைட்டு திருச்சிக்குள்ளே வந்தோடனே ஒரு மணி நேரம் திருச்சியே சுற்றி அப்புறமா இறக்கி விட்டாங்க. அதோட வெளியில் வந்தோடனே என்னோடய அக்கா வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் மாசா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவங்களுக்கு தெரியுமா, அவங்க எனக்கு மாசா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எப்பயும் ரகு தான் வாங்கி கொடுப்பாரு ஊருக்கு வந்தால். எப் எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் மாசா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. ஆனால் அந்த அக்கா கிட்டே வந்து நான் சொல்லியிருந்தேன். அவங்க பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாள் கழிச்சு வேறு வரேன்னா அப்போது ஒரு பெரிய மாசா பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. வந்து இறங்கினோடனே மாசா பாட்டிலை பார்த்தோன்னே எனக்கு அது ஒரு தனி சந்தோஷம். அப்புறம் மாம்பழம் கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்தாம்மா ஏர்போர்ட்லேருந்து வர வரைக்கும் வீடு வர வரைக்கும் மாம்பழம் சாப்பிட்டுக்கிட்டே இரு அப்படின்னு. அப்புறம் ஒரு டீ குடிச்சிட்டு நம்ம காரைக்காலுக்கு வந்துட்டோம். வந்து பார்த்தா வீடு வந்து ரெண்டரை வருஷமாக நம்ம ஓப்பனே பண்ணல. அப்பப்போ லைட்டாக வந்து ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து ஒருத்தவங்க வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு போவாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா மழை பெஞ்சு நல்லா ஈரம் கலந்து துணி எல்லாமே வீணாக போயிடுச்சுங்க. அதோட அது ஜாமான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கிட்டத்தட்ட வீடை செட் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ரெண்டரை நாள் ஆச்சுங்க. அப்புறம் நிறைய நான் ஜாமான்லாம் மறுபடியும் திரும்பி ரீவாஷ் பண்ணேன். அப்புறம் துணியெல்லாம் எடுத்து காய வச்சு, அப்புறம் தேவையில்லாத திங்ஸு நிறையா டஞ்சனாக வச்சுருந்தேன். பாப்பா குட்டி வயசில் யூஸ் பண்ண திங்ஸு, ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் தூக்கி மூட்டை கட்டிட்டேன். கொஞ்சமாக வச்சுக்குவோம், அப்போ தான் ஒரு ஒரு வாட்டி வரும்போது க்ளீன் பண்ண நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சேங்க. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் ஒன்று ரெண்டு வீணாக போயிடுச்சு. இதில் வேறு நான் வாஷிங் மிஷின் வாங்கலான்னு வேறு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சிட்டோமா, இதுக்கப்புறம் வீட்டில் குக் பண்ணணும். இல்லை பாஸ்ட்டு டூ டேஸாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஹோட்டல் சாப்பாடு, அப்புறம் எங்கள் அத்தை வீட்டு சாப்பாடு எல்லாமே. ஸோ இதுக்கப்புறமா தான் நம்ம குக் பண்ணுவோமே அப்படின்ட்டு ஷாப்பிங் பண்ண போயாச்சு. அப்படியே நம்ம என்னோடய ஃபேவரட் அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு அவங்கள கும்பிடிட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா கிளைமேட் பார்த்திங்கன்னா வெளியில் சில்லு சில்லுன்னு கொஞ்சம் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் சூடாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் நம்மளுக்கு செட் ஆகிறதுக்கு. அப்புறம் பாப்பா வந்து நான் ஊர்லேருந்தே வரும்போது அபக்கஸ் கிளாஸ் சேர்க்கலான்ட்டு அட்மிஷனுக்கு சொல்லியிருந்தேன். அப்போ வந்தோடனே சேர்த்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கு மூணு மாதம் தானே இருக்குது. அவள் கொஞ்சம் நேர்லேருந்து கவனிச்சிட்டான்னா அப்புறம் ஆன்லைன் கிளாஸு சொல்லியிருந்தோம். அவளுக்கு அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக வந்தோடனே சேர்த்து விட்டுட்டேன். மூணாயிரம் ரூபா வந்தது. அப்புறம் வர வழியிலேயே அப்படியே நாவப்பழம் போட்டிருந்தாங்க. கிலோ வந்து அரை கிலோவே என்னமோ எண்பத்தஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. சரின்ட்டு அதை வாங்கிட்டு அப்படியே எங்கள் ஊர் கிளைமேட்டை சூப்பராக ரசிச்சுக்கிட்டு வந்தாச்சு. விலைவாசி அதிகமாக இருக்கா இல்லை நம்ம ஊரில் வந்து ஒரு திரம்ஸ் டூ திரம்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணிட்டு இங்கே வந்து விலையை பார்க்கும்போது மூணு டிஜிட் நாலு டிஜிட்டில் இருக்கிறது பார்க்கறதுக்கு லைட்டாக பயமாக இருந்ததுங்க. சூப்பர் மார்க்கெட் போயிருந்தப்போ ஃபஸ்ட்டு வேலையாக போய் சிம்மு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து சிம்மு முந்நூற்றம்பது ரூபா தான் வருது. முன்னாலாம் நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருந்தேன். ஓல்டு நம்பரே கிடைக்குமான்னு கேட்டிருந்தேன். பட் ரெண்டரை வருஷம் ஆனதுனால அது தர முடியாதுமா, நீங்கள் வேறு அங்கங்கே அலையணுன்னாங்க. சரி பரவாயில்ல புது நம்பரே கொடுங்க, இனிமேல் வாங்குகிற சிம்மையாவது ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் வீட்டிலலாம் விளக்கேற்றி வச்சுருந்தேன். அப்புறம் நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன் வெளியில் போயிட்டு வரும்போது. ஒரு ஒரு பொருளையும் எடுக்கும்போது நூறுரூபா, இரநூறுபா, எண்பத்தஞ்சு ரூபா, தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படின்னு பார்க்கும்போது லைட்டாக பேனிக் ஆகிட்டேங்க. அப்புறமா இது கொஞ்ச நாள் ஆகும் பழகிறதுக்கு, கிராம்ஸ்லேருந்து ருப்பீஸ்க்கு மாறுறதுக்கு. அப்புறம் வீட்டுக்கு மேட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஓல்டு மேட் எல்லாமே பழசாக போய், இல்லை புது மேட்டு தான் அப்படியே வச்சுட்டு போயிருந்ததுனால ரெண்டரை வருஷம் கழித்து வந்ததுனால மக்கி எல்லாமே போயிடுச்சு. அதனால் புது மேட் மட்டும் மூணே மூணு மட்டும் வாங்கிக்கிட்டேன். நிறையெல்லாம் வாங்கி இனிமேல் வைக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு திங்ஸ்லாம் வீணாக போயிடுச்சு வீட்டில். ஸோ க்ரோசரி திங்ஸுமே பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து தான் வாங்கியிருந்தேன். எல்லாம் நூறு கிராமு இரநூறு கிராமு காலியானா போய் போய் வாங்கிக்குவோம், எக்ஸ்ட்ரா வாங்கிலாம் இனிமேல் வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். சில பேர் இந்தியாவுக்கு வரும்போது சோப்பு, சீப்பு, பவுடரு அப்படி இப்படின்ட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. நானும் எடுத்துகிட்டு வருவேன். அதெல்லாம் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுத்துருவேன். பட் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இங்கே யூஏஇலேருந்து ஒன்றுமே வாங்கிட்டு வர மாட்டேன். இங்கே வந்து இந்தியன் பிராண்டுக்கு மாறிடுவேன். அப்படி Vaseline, Pond's white beauty, Clinic Plus அந்த மாதிரி. அப்புறம் ப்ரூ பூஜா திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கினேன். அப்புறம் இட்லி பொடி, அப்புறம் சக்தி மசாலா, ஆச்சி மசாலா அப்படின்ட்டு அதில் ஒரு நாலஞ்சு எல்லாமே வாங்கினேன். சோப்பு, இது மாதிரி நார்மல் க்ரோசரி திங்ஸ் தாங்க எல்லாமே வாங்கியிருந்தேன்.
பஜ்ஜி மாவு, ராகி மாவு, கடலைப்பருப்பு, பிஸ்கெட்டு, நபாடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அப்புறம் பூ கட்டுற நூல், அப்புறம் சேமியாவை சொல்லவே ஆகணுங்க. இந்த சேமியாவை நான் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். மொதல் வேலையாக நல்லா சேமியாவை அவிச்சு தேங்காய் திருவி போட்டு சாப்பிடணும். அப்புறம் செரி பழம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஆல் பக்கோடா வாங்கிட்டு வந்தேன். இது யார் யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும், எப்போ போனாலும் வாங்கிட்டு வருவேன். வத்தி.
ட்ரிச்சி ஏர்போர்ட்டில் வந்து நார்மலாக நம்ம ஏதாவது ஜுவல்லரிஸ் போட்டு வந்தாலுமே எல்லாருமே செக் பண்ணுறாங்கங்க. இந்த வாட்டி வரும்போதும் அவ்வளோ செக்கிங் நடந்துச்சு ஜுவல்லரிஸ். ஒரு ஃபேமிலிலாம் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு மூணு பவுன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதனால் அதை அப்படியே கழுத்தில் போட்டுட்டு வந்துட்டேன். ஒன்றுமே எனக்கெலாம் செக் பண்ணல. ஆனால் என்னோடய ட்ராலியை மட்டும் ஒரு நாலஞ்சு வாட்டி செக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கங்க. என்ன இருக்குது உள்ளே, என்ன இருக்குது உள்ளே. ஒரு வெயிட் மிஷின் இருக்குது, ஒரு ஏர் ஃப்ரையர் இருந்துச்சு, ஒரு ஜூஸ் மேக்கர் இருந்துச்சு. அதனால தாங்க சும்மா சும்மா அடிக்குது அப்படின்னு. இல்லை உள்ளே ஏதாவது கோல்டு கில்டு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லவே இல்லைங்க, நான் கோல்டெல்லாம் எதுவுமே வச்சில்ல அப்படின்ட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு அதிசயம், இந்த வாட்டி எனக்கு வந்து லக்கேஜு ரொம்ப சீக்கிரமாக வந்துருச்சுங்க. ஏன்னா பாப்பாவே போய் மூ ரெண்டு லக்கேஜை கண்டுபிடிச்சிட்டு தோ வருது தோ வருது, எடுங்க எடுங்க, சுற்றுது, எடுங்க எடுங்க அப்படின்ட்டு எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் முடிச்சு நாங்கள் வெளியே வர பார்த்திங்கன்னா மூன்றரை மணி ஆயிடுச்சுங்க. வீட்டு வேலையே ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் வெளி ஒர்க்கு, பேங்க் ஒர்க்கு, அப்புறம் ப்ரா இது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, பேர் மாற்றுறது, பேர் ஆட் பண்ணுறதுன்ட்டு நிறைய வேலை இதுக்கப்புறம் தான் இருக்குது. இதோ பாருங்கள், சிம்மு வாங்கும்போது என்னோடய ஃபேஸே டிடெக்டே ஆகலை. அவங்க ஒரு அஞ்சு வாட்டி டிடெக்ட் பண்ணி தான் அப்புறம் தான் இது பண்ணாங்க. நான் க்ரோசரி திங்ஸ் வாங்க போயிருந்தேன்ல, அப்போ பார்த்திங்கன்னா விஸ்பர் பேக்கெட் எடுத்திருந்தேன். இப்போ வரைக்குமே இன்னமுமே நம்ம ஊரில் பாதி மாறவே இல்லைங்க. தனியாக கவர் செப்பரேட்டாக வெளியே தெரியாத அளவுக்கு. ஏன் அதை வெளியில் தெரியும் மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் என்ன ப்ராப்ளம்? இதில் என்ன ஷை இருக்குது? எல்லாமே மாறிடுச்சு. இதுவும் மாறணும், சீக்கிரமாக மாறிடணும்.
எல்லாம் சின்ன சின்ன பொருட்கள் தான் வாங்கினேன். ஆனால் விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ருபீஸ் வந்துருச்சு. அப்புறம் அரிசி மட்டும் தனியாக வாங்கிக்கிட்டோம். ஒரு அஞ்சு கிலோ முட்டை, இட்லி அரிசி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். விலை பாருங்கள், நாலாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா. ஸோ க்ரோசரி வேலையை முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் காய வச்ச புடவைகள் அதெல்லாம் எடுத்து இப்போது நம்மளோட பீரோவில் சொருகணும். அப்புறம் இன்னும் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குங்க.
இப்போது இந்த க்ரோசரி திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து இந்த ட்ரம்முக்குள்ளே வச்சு மூடி வைக்க போகிறேன். அவ்வளோதாங்க, vlog முடிஞ்சுது. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற மூணு மாதத்துக்கும் நம்ம இந்தியாவிலேருந்து தாங்க vlog. இந்த வீடோட ஹோம் டூரும் நான் போடுறேங்க. இதுவும் ஒரு குட்டி காம்பேக்ட் ஹோம் தாங்க.